சுஜாதா சொல்லும்போது சொன்னார், நீ நாலாயிரம் படிக்கிறியோ இல்லையோ, நாலாயிரம் ஃபுல்லாக தெரியறதோ இல்லையோ, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு வேகமான உலகத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சரில் நாலாயிரத்தையும் பண்ண படிக்க முடியாது.
ம்.
ஒரு பாசுரம் படி, அது நாலாயிரத்துக்கு ஈக்குவல்னார்.
ஓ.
என்ன பாசுரம் நான் அதான் திருமங்கை ஆழ்வாருடைய அற்புதமான பாசுரம். புலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ராஜனவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீர் விசும்பாருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும். அப்புறம் கரெக்டான ஒரு வார்த்தை சொன்னார், பெற்ற தாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். உலகத்திலேயே மிகச் சிறந்த கருணை உடையவள் தாய்.
தாய்.
தாய்க்கு நிகராக ஒரு ஸ்தானத்தை யாருமே வைக்க முடியாது.
ம்.
ஞானசம்பந்தர் சொல்றார், தாயினும் சால பரிந்துன்னு. பெற்றா தாய் தன்னை மகமறந்தாலும் வள்ளலார் சொல்றார்.
ம்.
இப்படி பெருமக்கள் எல்லாம் தாய்க்கு நிகராக இன்னும் ஒரு மனையை போட்டு இன்னும் ஒரு ஸ்டூலை போட்டு ஒருத்தரை உட்கார வைக்கல. ஆனால் அந்த தாயே கைவிட்டாலும் பெற்ற தாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்ட நாராயணா இல்லை, நாராயணா என்னும் நாமம்.
ஆமா. ம்.
அதுதான் சொல்றேன். என்ன இங்க இது ஏன் கனெக்டிவிட்டின்னா, திரௌபதி அங்க துரியோதனன் அங்க இவன் துகில் உரியும் போது கிருஷ்ணனுடைய நாமம் தான் வந்து காப்பாத்திது.
ம். ஆ.
கிருஷ்ணன் வரல, புடவையை இழுத்துட்டே இருக்கான். இந்த கோவிந்த நாமம் அத்வைத்தியான ஆதிசங்கரர் பகவத் பாதால் பஜகோவிந்தம் பஜகோவிந்தம்னு எழுதுறார் அவர். உனக்கு சரணடையணும்னா அவனுடைய காலடி அடை புடி, திருவடியை புடி. இதுதான் ஆண்டாள் சொல்றா, எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேழ ரப்பாவேன்.